அநேக நல்ல குணங்கள் நமக்கு இருக்கலாம். ஆனால் மற்றவர்களுக்காக பரிந்து பேசுகிறவங்களா இருக்கலாம், இல்லைன்னா ராஜா கிட்ட போயிட்டு பேசுகிறவங்களா இருக்கலாம். ஆனால் உலக ஆசை இருக்கிறதா இல்லையா? இதுதான் நமக்கு முன்பாக இருக்கிற சவால். எலியா பாருங்க, எலிசா பாருங்க, எலியாவுக்கு ஊழியம் செய்தான். நான் உம்மை விட்டு விடுவது இல்லை என்று சொல்லி அவரோடு கூட நடந்தான். அவருடைய கைகளை கழுவத்தக்கதான தாழ்மையுடையவனாயிருந்தான். எவ்வளோ நல்ல குணம். அதனால தான் இரட்டிப்பான அபிஷேகம் எலிசாவுக்கு. அவர் அஞ்சு அற்புதங்கள் செஞ்சார்னா இவர் பன்னெண்டு அற்புதங்கள் செய்கிறார். ஆனால் கேயாசி இப்படி மேன்மையான எலிசாவுக்கு பிறகு ஒரு மேன்மையான ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி அழைக்கப்பட்ட கேயாசி, அந்த ஸ்திரீக்காக தன்னுடைய குருவாகிய எலிசாவினிடத்தில் பரிந்து பேசிய கேயாசி, ஒரு அற்புதமான உயிர் பெறச் செய்ய வேண்டிய ஒரு திட்டத்திற்காக குருவினாலே தேர்ந்தெடுக்கப்பட்டு நீ போ என்று சொல்லி தகுதியுடையவன்.